இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஒரு நன்னெறி கதை தான், பொறுமைக்கு பரிசு. ஸ்டார்ட் பண்ணலாமா? தொடர்ந்து சில ஆண்டுகளாக மழையே பெய்யவில்லை. அதனால் அந்த ஊரில் கடும் பஞ்சம் நிலவியது. மக்கள் பசியால் வாடினார்கள். நல்ல உள்ளம் படைத்த செல்வர் ஒருவரிடம் அந்த ஊர் மக்கள் வந்தனர். ஐயா, பெரியவர்களாகிய நாங்கள் எப்படியோ பசியை பொறுத்து கொள்கிறோம். சிறுவர் சிறுமியர்கள் என்ன செய்வார்கள்? இந்த நிலையில் நீங்கள் கட்டாயம் உதவி செய்ய வேண்டும் என்று வேண்டினார்கள். இரக்கம் உள்ளம் படைத்த அவர், இந்த ஊரில் குழந்தைகள் யாரும் பசியால் வாட வேண்டாம். ஆளுக்கு ஒரு ரொட்டி கிடைக்குமாறு செய்கிறேன். என் வீட்டில் சிறுவர் சிறுமியரை வரச் சொல்லுங்கள். ரொட்டியை பெற்று செல்லச் சொல்லுங்கள் என்றார். மாளிகை திரும்பிய அவர் தன் தேவையாளை அழைத்தார். இந்த ஊரில் உள்ள குழந்தைகளின் எண்ணிக்கையை கணக்கு எடுத்துக்கொள். ஆளுக்கொரு ரொட்டி கிடைக்க வேண்டும். கூடவும் கூடாது, குறையவும் கூடாது. நாளையில் இருந்து கூடவும் கூடாது, குறையவும் கூடாது. நாளையில் இருந்து சரியான எண்ணிக்கையில் ரொட்டிகளை கூடையில் வைத்து வீட்டிற்கு வெளியே இரு என்றார். இந்த கதையின் தொடர்ச்சி உங்களுக்கு வேண்டுமானால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை கொஞ்சம் அழுத்திடுங்க. அப்போ தான் நாளைக்கு நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.